யாரும் சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
யாருன்னு பாத்தீங்களா?
சோள சோளம் சாப்பிட போறோம். இந்த இயக்கச்சி இயக்கச்சிக்கு மாணவருக்கும் நடுவுல என்னடா உண்மையிலேயே பைக் ஓடுறவங்களுக்கு தான் தெரியும். போற இடங்க பைக் ஓடுறாங்க, பைக் ஓடைக்க சோளம் சாப்பிட்றதுல டேஸ்டா இருக்க மாட்டேன். சோளம் சாப்பிட்டா அதுவும் அதுவுமே பிச்சி சோளம், சுத்தல் இல்லை பிச்சி சோளம் சூப்பரா இருக்கு.
இது ஆனரம் வேணா.
ஓ, ஆனையிறவு செக் பாயிண்ட் இங்கால இருக்கிறது வந்து இது வந்து ஜனா
நாங்கள் இப்ப கிளிநொச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கோம் ஒரு வேலையா. பாத்தீங்களா அப்படி இருக்கு ஆனையிறவு.
இது வந்து ஜனாதிபதி வந்த நேரத்துல இது வந்து துறந்திருந்தது ஃபுல்லா. ஒரு கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கிட்ட துறந்திருந்தது இந்த செக் சோதனை சாவடி. இப்போ வந்து திருப்பி வந்துட்டு இந்த சோதனை சாவடி. அது மட்டும் இல்ல, இந்த ஆனையிறவு இல்ல எங்கள்ட உறவுகளுக்கும் தெரியும் இது ஒரு ஆனையிறவு எப்படியானப்பட்ட இடம் என்று சொல்லி. அதே மாதிரி ஆனையிறவு உப்பளமும் தெரியும் அவ்வளவு ஃபேமஸ் அண்டு. இப்போ கடந்த காலத்துல இது ஒரு பேசு பொருளா இருக்கு ஆனையிறவு உப்பளம். மதிப்புக்குரிய எங்கள்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமன் அர்ச்சுனா அவர்களும் இதை பற்றி கதைச்சிருந்தவர், டாக்டர் அவர்களும் கதைச்சிருந்தவர் இதை பற்றி. இங்க வந்து எங்கள்ட ஆளுங்கட்சியான எம்பிபி கட்சியில இருந்து மதிப்புக்குரிய எம்பி இளங்கோவன் அண்ணா அவர்களும் சில வந்து உப்பளத்தை அதோட வந்து ரயில் போய்க்கு சூப்பர் இடம். நீங்க பாத்தீங்கன்னா அங்கால கடல், இந்தியால கடல் நடுவால ரயில் போகும். அந்த மாதிரி ஒரு சீனா இருக்கு, சூப்பரா இருக்கும். அது பின்னேரத்துல ரயில் போக சூரியன் மறைகிற ஆச்சு இன்னும் நல்லா இருக்கும் பார்த்தோம்டா.
இதுதான் உப்பளம் வேணா.
ஓ, அதுல பாருங்க உப்பளங்கள் வந்து அந்த மேலால இது போட்டு மூடி கிடக்கு. என்ன தலையண்டா கிடுகால, ஏன்னா கிடுகால தான் மூடுறா, வேற என்ன போட்டு மூடையில அந்த கிடுகால போட்டு கிட்டத்தட்ட ஆறு மாதம் தொடக்கம் ஒரு வருஷம் மட்டும் இந்த மலைகள் எல்லாம் பட்டு அதுல இருக்கிற கெமிக்கல்கள் வெளியேற விட்டு தான் இந்த உப்பை எடுத்து அயோடின் சேர்த்து மக்களுக்கு கொடுக்குறது பாவனைக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா தெளிவா தெரியும் பாருங்க இப்ப எப்படி இருக்கு.
இதுல மெலமாய் சாம்பக்கலம் மெலமாய் இருக்கு. அது ஃபுல்லாவே முழுக்க முழுக்க உப்பளம், அந்த உப்பு தான்.
ரைட்டு.
இருந்தா யாரும் சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மறக்காம எவ்வளவு லைக் போட முடியுமோ ஃப்ரீ பட்டன் லைக் அமர்த்தி லைக்கை போடுங்க. இப்படி பாருங்க உப்பளம் இந்த பெரிய ஃபேக்டரி இதான் உப்பளம் ஃபேக்டரி. இங்கே தான் உப்பு வந்து வெளியேறி வெளியேறி மக்களுக்கு போறது கிணறுகள்ல. இப்போ இதுல நிக்குது பாருங்க கப்பல் எவர்கிரீன். எவர்கிரீன்ன்றது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். எவர்கிரீன் கப்பல் என்று சொல்றது உலகத்திலே மிகப்பெரிய கப்பல் அதான் எவர்கிரீன். அதான் இலங்கைக்கு வந்தவருக்கா எவர்கிரீன் கப்பல் என்று சொல்றோம். அதுகிட்ட கண்டனர் பண்ணி தான் இருக்கு. அதே மாதிரி இது ஆனையிறவு ரயில்வே ஸ்டேஷன். இதுல ஒரு பாருங்க, இதுல புல்டோசர் ஒன்று நிக்குது.